கொரோனா காலகட்டங்கள்ல சானிடைசர் எடுத்து குடிக்கலையா? குடிச்சானுங்கல்ல.
பல விஷயங்கள் எடுக்கிறாங்க சார்.
அது குடி சார், குடிகாரனுக்கு இதுல போதை இருக்குன்னு சொன்னாலே அது எதுவா இருந்தாலும் எடுத்து குடிச்சிட்டு போயிடுவான் சார். இதுல போதை வரும்னு சொன்னா
அதாவது சாரி இருங்க, நீங்க இருங்க ஒரு நிமிஷம்.
கேளுங்க. நீங்க வந்து
இப்ப தமிழ்நாடு அரசு இதை விரும்பி செய்யல. நிதிச்சுமை அதிகமா இருக்கு, மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்ய முடியல, இது நாங்க விருப்பம் இல்லாம செய்கிற ஒண்ணுதான் பல முறை அவங்க அறிவிச்ச பிறகும் அதையே நீங்க பூத்தி குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?
இந்த சார் இந்த இந்த பூசி மூழுகிற வேலையை விட்டுருங்க. நான் சொல்லட்டுமா?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் இறங்கி திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருது.
ம்
வரும்போது காங்கிரஸ் கட்சி ஒரு ரூபாய் தமிழ்நாடு அரசு கடன் வைக்கவில்லை. ஒரு ரூபாய் தமிழ்நாடு அரசு கடன் வைக்கல. ஆனா அறுபத்தி ஏழுல வந்து எழுபத்தி ஒண்ணுல தேர்தல் வர்றதுக்குள்ள இந்த திமுக அரசு இருநூறு கோடி ரூபாய் கடன் வாங்கி இருந்தது.
ம் ம்
எத்தனை கோடி? இருநூறு கோடி. எழுபது எழுபத்தி ஒண்ணுல நான் சொல்றது.
ம்
மீண்டும் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கடனை அடைக்க முடியல. அப்போ வருவாய் தேவைப்படுது. அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணுச்சுது? கள்ளுக்கடை சாராய கடையை கருணாநிதி திறக்கிறார். ஆரம்பம் அதுதான் எழுபத்தி ஒண்ணு.
எந்த எந்த ஆட்சி காலத்துல சொல்றீங்க? எழுபத்தி ஒண்ணுல இருந்து. ஆ
ஆனா எழுபத்தி நாலுல கிண்டில ரேஸ் ஓடும், ஊட்டில ரேஸ் ஓடும்.
ம்
இதையெல்லாம் வந்து பொண்டாட்டி தாலியெல்லாம் அரைச்சி வச்சு ரேஸ் ஆடிடுறான் புருஷன் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக, அதனால இந்த ரேஸ் கோர்ஸ் எல்லாம் இவர் மூடுறாரு எழுபத்தி நாலுல. அதுக்கு அடையாள சின்னம் தான் ஜெமினி பிரிச்சுன்ற ஒரு குதிரை சின்னம் இருக்கும்.
ம்
அதுல போனீங்கன்னா கல்வெட்டே இருக்கு, நீங்க படிக்கலாம்.
ம்
அந்த காலகட்டத்தில் இங்க கள்ளுக்கடை சாராய கடை இருக்குது, கருணாநிதி திறந்த கள்ளுக்கடை சாராய கடை.
ம்
அதை மூடிட்டாரு, அதை மூடிட்டாரு. இந்த ரேஸ் கோர்ஸை ஒழிச்ச மாதிரி இதையும் ஒழிச்சா மகாராஜா நல்லா இருப்பானா? அன்னைக்கு தினத்தந்தி பத்திரிகையில கார்ட்டூன் போடுவான்.
ம்
அதுல அதுல அந்த கார்ட்டூன் நான் பார்த்தவன்.
சொல்லுங்க.
என்ன ஒழிச்சிட்டாரு.
ம்
இப்போ எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு வந்து எமர்ஜென்சி வந்தது. எழுபத்தி ஏழுல MGR ஆட்சிக்கு வந்துட்டாரு.
ஆட்சியை பிடிக்கிறாரு, ஆட்சியை பிடிச்சிட்டாரு.
வந்து என்ன சொல்லுவாரு? அண்ணா சமாதியில போய் சத்தியம் பண்ணுவார்.
ம்
அண்ணா உங்கள் மீது ஆணை, எந்த சூழ்நிலையிலும் தமிழகத்தில் மது விலக்கை ரத்து செய்ய மாட்டேன், இது உங்கள் மீது ஆணை, இது உங்கள் ஒவ்வொரு வாட்டியும் போய் அடிச்சுட்டு வருவாரு.
ம் ம்
எண்பதுல வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு தொண்ணூத்தாறு பேர் மதுரை மாவட்டத்துல கண்ணு தெரியாம போயிட்டான்.
ம்
அப்போ அதிகாரம் யார் கையில இருக்குது? உங்க கையில இருக்கு, ஆட்சியாளர் கையில இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆட்சியாளர் என்ன பண்ணிருக்கணும்? அந்தந்த மாவட்ட டிஎஸ்பி, மாவட்ட கலெக்டர், ஏரியா வில்லேஜ் ஆபீசர் எல்லாத்தையும் திருவு திருவுன்னு திருவி விட்டுருந்தா அவ அவ எந்த மூலை முடத்துல ஊரில் போட்டிருந்தாலும் அள்ளி அடிச்சுட்டா பிடிச்சி உள்ள போட்டிருப்பான்.
கட்டுப்படுத்தி கட்டு அதுக்கு இது மாற்றம் இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆனா கேளுங்க, ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னவெல்லாம் கரை வெட்டி கட்டிட்டு போய் நிக்கிறான்.
ஆ ம்
தலைவா தலைவான்றான். தொண்டனை காப்பாத்துறதுக்கு அதை நாசுக்கா கழட்டி விட்டானுங்க. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுது? என்பதுல தருமபுரி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு நூத்தி அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான் ஒரே நாள்ல. இதுக்கு பரிகாரம் தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து கடாமார்க்கு ரிலீஸ் பண்றாரு.
ம்
என்ன சொல்லி இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழப்புகள் ஏற்படுறதை விட இதை அரசாங்கமே லைசன்ஸ் கொடுத்துட்றேன், இனி யாரும் அது கள்ளச்சாராயம் குடிச்சு சாக வேண்டியதில்லை அப்படின்னு அவர் திறந்து விடுறாரு.
ம் கட்.
அவர் திறந்து விட்ட மதுக்கடையை மூடு.